தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பெருங்கிருபையினால் கன்னியாகுமரி மாவட்ட ஜமாத்துல் உலமாவுடைய தாருல் உலமா கட்டிட திறப்பு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதனுடைய முப்பெரும் விழாவாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாஹ்வுடைய பெருங்கிருபையினால் தமிழகத்தினுடைய உலமாக்கல் உலமாக்களுக்கு ஒரு அமைப்பு வேண்டும். சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அரசாங்கத்துக்கு கொண்டு செல்வதற்கும் அல்லது மார்க்கத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உலமாக்கள் ஒன்று கூடி அதற்கு சரியான ஒரு விடை சொல்ல வேண்டும், மக்களை நேர்வழியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில், அநேகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு தான் நினைக்கிறேன், மாநிலத்தில் சென்னை மாநகர ஜமாத் உலமா என்று தொடங்கியது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அது அப்படியே அது அப்படியே விரிவடைந்து நெல்லை மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் வந்தது. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தலை சிறந்த ஆலிம் மரியாதைக்குரிய பொதக்குடி ம மரசானுடைய நாசிர் அப்துல் கரீம் ஹசரத் ஒலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அளப்பெரிய அன்பை பெற்றவர், ஹைதராபாத் சூஃபியஸ்தனுடைய ஹலீஃபாவாக இருந்த பட்டேல் ஷா அவருடைய மிக நேசத்துக்குரிய அப்துல் கனி ஹசரத் ஜலாலி அவர்கள் கோட்டாரை சேர்ந்தவர்கள். பொதக்குடி மாஸ்டர் தான் நீண்ட காலமாக உதவி நாசராக இருந்தாங்க. அந்த மதரசானுடைய ஃபத்வாக்கள்லாம் அவங்க தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்துல் கரீம் ஹசரத்தினுடைய மரணத்துக்கு பின்பு அங்கு இருக்க விருப்பம் இல்லாமல் குமரி மாவட்டம் வந்தாங்க. மதரசா செய்தனா இப்ராஹிமியா என்ற ஒரு அரை மதரசாவை தொடங்கினாங்க. அங்கு இருந்து இந்த உலமாக்களுக்கு உலமாக்கள் சமுதாயத்துக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு உலமாக்களுடைய ஒரு அமைப்பு வேண்டும் என்று சிந்தித்த அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஜமாத் உலமா என்ற அமைப்பை துவங்கினார்கள். அந்த நேரத்தில் முதல் செக்ரட்டரியாக மரியாதைக்குரிய மொயினுத்தீன் ஹசரத் அவர்கள் இருந்தார்கள். அதற்கு பின்பு எழுபத்தி ரெண்டில் மீண்டும் ஜமாத்துல் உலமாவுடைய தேர்வு வருகின்றது. அப்துல் கனி ஹசரத் அவர்களே மீண்டும் தேர்வு செய்ய தலைவராக தேர்வு செய்யப்படுகிறார்கள். இதோ இருக்கக்கூடிய அல் ஜாமில் அன்வர் அரபிக் கல்லூரி, நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, இந்த திருவிதாங்கோடு ஒரு பரக்கத்தான ஊருன்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். காரணம், என் மரியாதைக்குரிய சுல்வி ஹசரத் சொல்லும் பொழுது அந்த பாடலில் சொல்லும்போது சொன்ன திருப்பாங்க கேட்ட ஊருன்னு சொன்னாங்க. வாஸ்தவத்திலேயே திரு திருப்பாங்க மட்டும் கேட்கல, திருப்பாங்கு கேட்க வழி செய்த குத்துபு கண்ணூர் புகாரி மௌலானா கால் பதித்த பூமி இது. புகாரி மௌலானா என்று சொல்லக்கூடியவர்கள் தமிழகத்தில் திருவிதாங்கோடுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த ஊரை விட்டுட்டு மேலப்பாளையம் போயிருக்கிறாங்க. அந்த அதுக்கு அடுத்தாப்புல எங்கள் ஊர் செய்தனூருக்கு வந்திருக்காங்க, சிறுத்தண்டு போயிருக்கிறாங்க, காயல்பட்டினம் போயிருக்கிறாங்க. வேறு எங்கேயும் போகல, என்னமோ தெரியல. இடையில உள்ள எத்தனையோ முஸ்லீம்கள் ஊரெல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் போகல. அவருடைய பாட்டனார் எங்கு போக வேண்டும் என்று சொன்னார்களோ அங்கு மட்டும் சென்றார்கள். அப்படிப்பட்ட குத்துபனால் கட்டப்பட்ட ஒரு பள்ளியும் இங்கு இருந்தது. இப்போ அவரால் அவர் கரங்க கரங்கொண்டு துவங்கப்பட்ட தோண்டப்பட்ட கிணறும் இங்கு இருக்குகின்றது. இந்த கிணத்துல தண்ணி இறைச்சி முடியாது, தூர் வாங்க வேண்டும் என்று திருவிதாங்கோடு முஸ்லீம் ஜமாத்து அந்த கிணத்தை சுத்தப்படுத்த வேண்டும் இருக்காடி தண்ணி இறைச்சி பார்த்தாங்க. கடைசியில் அவங்க ஆஜிஸ் ஆகிட்டாங்க, இறைக்க முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட பெரிய மகான் கால் பதித்த பூமி இது. ஆகையினால் ஒரு பரக்கத்தான பூமி இந்த பூமி. அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஊரில் இருக்கக்கூடிய அல் ஜாமில் அன்வர் அரபிக் கல்லூரியில் கல்வி பயின்ற மணலிக்கரையை சார்ந்த இந்த ஊர் மக்தப் மரசானுடைய ஆசிரியராக இருந்த கவுஸ் முகமது ஆலிமனுடைய மகன் மாலிக் ஹசரத் அவர்கள் இந்த மாசால ஓதி அனுமதி பெற்று வாங்கினாங்க. அதுக்கப்புறம் நீண்ட காலத்துக்கு பின்னால் பாக்கியாத்துக்கு வந்து முத்தவல் ஓதி, நான் பாக்கியாத்து இருக்கும் பொழுது முத்தவல் ஓதி ஃபாதர் பாக்கிய பெற்று வாங்கினாங்க. அவங்க ரெண்டாவது செக்ரட்டரியாக பொறுப்பேற்றாங்க. அப்துல் கனி ஹசரத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் மரணமானாங்க. அப்பொழுது ஜமாத்துல் உலமாவுடைய உபத்தலைவராக இருந்த தேங்காய்பட்டணத்தை சார்ந்த இதோ இருக்கக்கூடிய தேங்கை சர்புத்தீன் கவிஞர் என்று சொல்லப்படக்கூடிய இவருடைய தகப்பனார் முகமது முகமது ஆலிம் சா முகமது முசலியார் அவர்கள், இவர்கள் ஜமாத்துல் உலமாவுடைய பொறுப்பை ஏற்றார்கள்.
அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மரணமானாங்க. அதுக்கு பின்னால் ஹாமி அலிம்சா பொறுப்பு பொறுப்பேற்றாங்க. அதற்கு பின்பு இதே திருவிதாங்கோடை சேர்ந்த ஷேகனூர் ஒளிந்தாவுடைய தலைமை இமாமாக இருந்த ஹபீமுத் அலிம் அவர்கள் செக்ரட்டரியாக பொறுப்பேற்றாங்க, த தலைவராக பொறுப்பேற்றாங்க. அதற்கு பின்பு கோட்டாரை சேர்ந்த ஷேக் சாலிஹனுடைய மகனாகிய முர்ஷித் அலி அவர்கள் தலைவர் பொறுப்பேற்றார்கள். அதற்கு பின்பு அல்லாஹனுடைய கிருபையினால் நாதாக்களுடைய பரக்கத்தை கொண்டு நாம் பொறுப்பேற்றோம். இன்று முதல் அன்று அன்று முதல் இன்று வரைக்கும் நாமே இங்கு தலைமை பொறுப்பில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஹைராக்கட்டும். இதை கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இதை சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், ஜமாத்துலமா கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடங்கியவர்கள் ஒரு சாலிகான மனிதர், ஒரு நல்ல மனிதர், ஒரு விலாயத்துடைய மனிதர், இல்மில் ரொம்ப தேர்ச்சி பெற்றவர். அல்லாஹு தாஹுக்கு ஞான இல்மை கூட ஞானத்தை கொடுத்திருந்தான். அப்படிப்பட்ட ஒரு சாலிகை கொண்டு தொடங்கப்பட்டது. தொடக்கம் நல்லானால் தொடக்கம் நல்லானால் ஒடுக்கம் நல்லாகும். தொடக்கம் நல்லானால் ஒடுக்கம் நல்லாகும். ஒன்றை இங்கு சொல்லிக் கொள்வேன் உலமாக்களே, தொடக்கம் நல்லானால், தொடக்கம் ஒரு காதிரியா காதிரியா தரிகாவுடைய ஷேகு அவர்களால் தொடங்கப்பட்டது. தொடக்கம் நல்லானது, ஒடுக்கம் எடுத்து பாருங்கள், ஒவ்வொன்றாக எடுத்து பாருங்கள். முகமது முஸ்லியார் அவர்கள் தேங்காய்பட்டத்தினுடைய தலைமை இமாமாக இருந்தவர்கள். கௌஸ்நாயகத்தின் மீது அளப்பெரிய காதல் கொண்டவர். அவரோட மரணம் எப்படி தெரியுமா? குத்துபியத்து ஓதிட்டு வரும்பொழுது வஃபாத்தானாங்க. குத்துபியத்து ஓதிட்டு வரும்பொழுது மரணமானார்கள். அந்த அளவுக்கு முஹீதின் நாடகை மீது அளப்பெரிய காதலுடையவர் தான் இதோ இருக்கக்கூடிய தேங்கை சர்புதீன் ஹசரத் அவருடைய தகப்பனார். அதற்கு பின் வந்தவர்களோ பீர் முகமது அப்பா அவருடைய காதலர் ஹாமி ஆலிமா ஆலிம்சா அவர்கள். உங்களை எல்லாத்துக்கும் தெரியும் ஹாமி ஆலிம்சா, ஹாமி ஆலிம்சான்னு சொன்னாங்க. ஒரு பீர் முகமது ஒலியுல்லாஹனுடைய காதலர் தக்கலை ஏபிஎம்ஏ ஜமாத்தினுடைய இமாமும் இந்த ஜமாத்தினுடைய ஜமாத்தினுடைய தலைவராக இருந்தார். அடுத்ததாக வந்தவரோ ஹபீப் முகமது ஆலிம் அவர்கள், ஷேக் நூருது ஒலியுல்லாஹனுடைய அளப்பெரிய காதலர். நாங்கள் ஹபீப் ஆலிம் சார் கூட பிரயாணத்தில் போயிருந்தோம். ஒரு நேரம் கூட எங்களை வேஸ்ட் பண்ண மாட்டார். எப்போ பார்த்தாலும் ஞான புகழ்ச்சி பாடுவார், அல்லது அவுலியாக்களுடைய பாடலை பாடி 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 எங்களுக்கு அந்த ஷவுக்கை உண்டாக்கி எங்களுக்கு ஜியாரத்து காலத்தை சென்றவர். இப்படிப்பட்ட அவுலியாக்கள் மீது அளவு கடந்த பிரியமுள்ள ஹபீப் முகமது ஆலிம் அவர்கள் தலைமை பொறுப்பேற்றார்கள். அடுத்து யாரு? கோட்டாரை சேர்ந்த காரியா தரீக்கருடைய ஷேகான சாலிஹு முகமது சாலிஹு ஹசரத் அவருடைய மகனான முர்ஷித் அலிம் அவர்கள். அதுக்கு பின்னால் நான் எனக்கு ஹைர் அல்ஹம்துலில்லாஹ் உலமாக்கள் தான் துவா செய்யணும் என்னை பொறுத்த அளவில். ஏன்னா அல்லாஹு தாலா எனக்கும் அந்த நாதாக்களுடைய பிரியத்தை தர வேண்டும். அல்லாஹு தாலா இந்த திருவிதாங்கோட்டை தேர்வு செய்தான். ஒரு நாள் நாங்கள் செயற்குழு கூட்டத்தில் இருக்கும் பொழுது எப்பவுமே அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வருவார் செக்ரட்டரி சேன் நாப்தீன். அவர் ஒரு நாள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாலே வந்தார். வந்து என்கிட்ட சொன்னார், ஹசரத் ஜமாத்துல் கொண்டு இடம் வாங்கணும், ஒரு இடம் பார்க்குவோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. என்ன போய் போய் பார்த்தோம், எங்களை ஒத்துக்கிடலை. நாங்கள் முடிவு பண்ணது தக்கலை. நாங்கள் செயற்குள்ள முடிவு பண்ணது ஜமாத்துலமாக்க வேண்டி இடம் இடம் வாங்குறதுக்கான முடிவு பண்ணது தக்கலை அல்லது அழகிய மண்டபம் மெயின் ரோட்டில் இருக்குது, இது உள்ளே வர வேண்டி இருக்குமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த ரெண்டும் தான் பார்த்தோம். ஆனால் அல்லாஹு நாடியது இந்த திருவையை. இந்த திருவிதாங்கூருடைய அந்த மெயின் ரோட்டில் அல்லாஹு தன்னுடைய கட்டடத்தை எங்களால் வாங்க வைத்தான் உங்களுடைய உதவியை கொண்டு, உலமாக்களுடைய முயற்சி, உமராக்களுடைய உதவி, அல்லாஹனுடைய கரு பெருங்கிருபையினால் செண்டு எட்டு லட்சம் ரூபாய்க்கு நாலரை செண்டு விலைக்கு வாங்கினோம். அல்லாஹனுடைய பெருங்கிருபையினால் அஸ்திவாரம் போட்டோம். அஸ்திவாரம் போடும் பொழுது சொன்னேன், அஸ்திவாரம் போடும் பொழுது சொன்னேன், இந்த இந்த கட்டடத்தினுடைய நோக்கம், இந்த கட்டடத்தினுடைய நோக்கம் திருமணத்திற்கு முன்பு அந்த புது தம்பதிகளை கல்யாணம் முடிக்க போகிறாங்களா, புது மாப்பிள்ளை புது பொண்ணு, அவங்களுக்கு நிக்காக சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல கோச்சிங் கொடுக்க வேண்டும். காரணம், இதே தான் சொன்னேன், இந்த மாவட்டத்தினுடைய அரசு காசு நான் என்னிடத்தில் எவ்வளவு தலாக்களுடைய பிரச்சனை, எவ்வளவு குழுனுடைய பிரச்சனை, துணிச்சலாக அந்த பெண் வந்து எவ்வளவு சொன்னாலும் என்னோட கலாத்தினுடைய விஷயத்தில் நான் என்ன செய்வேன்னா, லாஸ்ட் நேரத்தில் எல்லா கையெழுத்தெல்லாம் வாங்கிடுவேன். கிட்டத்தட்ட ஒரு கா ஒரு குழுனுடைய பேப்பர் அஞ்சு பேப்பர் இருக்கும். ஒரிஜினலாக அஞ்சு அஞ்சு தயாரிப்பேன். ஒரு ஒரு தாளுக்கு ஒரு ஒரு ஐந்து பேப்பர் வச்சு அஞ்சுக்கு இருபத்தஞ்சு கையெழுத்து போடணும்.
எல்லாம் கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு அவங்கள கூப்பிட்டு, அந்த பொண்ணை கூப்பிட்டு அந்த மாப்பிள்ளை இப்படி கிட்ட வச்சுக்கிட்டு நான் கேட்பேன், ஏம்மா அந்த முகமுடி எடு, முகத்தை மூடி இருப்பாங்க. அந்த முகத்தை ஷஹாத்துக்கு சாய் ஜாய்ஸு, ஷஹாத்தோட டைமில் முகத்தை பார்க்குற ஜாய்ஸு. அப்போ முகத்தை எடு, முகமுடி எடுக்கும். நான் கேட்பேன், இதுதான் உன் மாப்பிள்ளையா? ஆமாம். அவரை பார்த்து கேட்பேன், இதுதான் உன் பொண்ணா? ஆமாம். இப்போ கேட்குறேன்னு சொல்லு, அல்லாஹ்வுடைய அரிசு நடுங்க முன்னால் ஒன்றதை கேட்குறேன், இப்போ நீ சொல், உன்னை நான் சேர்த்து வைக்கின்றேன், உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் பொறுப்பு வைக்கின்றோம், உங்கள் நிர்வாகம் இருக்கின்றது, பெண் நிர்வாகம் இருக்கின்றது, ஆ மாப்பிள்ளை விட்ட நிர்வாகம் இருக்கின்றது, காதியாக நான் இருக்கின்றேன், எந்த பிரச்சனை வந்தாலும் நாம் தலையிடுகிறோம், ஒத்து போங்கள் என்று. சிலது ஒத்து இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், கடைசி கட்டத்திலையும் ஒத்து சேர்ந்துருக்குது. ஆனால் அந்த நேரத்திலையும் கூட துணிச்சலாக சொல்வார்கள், இல்லை இல்லை நான் சேரவே மாட்டேன்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், நீங்கள் அவங்கள்ட்ட ஹுலு பிரகாரம் தபலா விவாகரத்து கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய அரிசு நடுங்கும். அரிசு நடுங்கு என்பதனுடைய பொருள் என்ன? எங்கேயாவது பூமி அதிர்ச்சி ஏற்படும், எத்தனையோ மரணங்களுக்கு நீங்க ஏமா காரணமாகிறிய என்று கேட்டாங்க கூட அந்த பொம்பளையில கொஞ்சம் கூட தயங்காம இல்லை எங்களுக்கு ஹுலு தான் வேணும் என்று துணிஞ்சு கேட்கக்கூடிய ஒரு நிலை இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. காரணம், நிக்காஹுக்கு முன்பு அந்த பெண்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்படாத ஒரு கவுன்சிலிங் நடக்காத காரணத்தினால்தான் நான் என்ன என்னுடைய ஆசை என்ன என்று சொன்னால், இந்த கட்டடத்திலே புது மாப்பிள்ளைக்காக வேண்டியும் புது தம்பதிகளுக்காக வேண்டி வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். அந்த வகுப்பில் அவர்கள் தேர்வு பெற வேண்டும், தேர் தேர்ச்சி பெற வேண்டும். அதற்கு பின்புதான் நிக்காஹுக்காக வேண்டிய சான்று கொடுக்க வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. அன்றைக்கும் இதை சொன்னேன். இதைத்தான் மரியாதைக்குரிய எங்களது மாநில ஜமாத்துலமாருடைய தலைவர்னா இருக்கிறாங்க, செக்ரட்டரி இருக்கிறாங்க, பொருளாளர் இருக்கிறாங்க. இதை நாம் எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா ஊர்கள்லையும் இதை நாம் வழி வழி வழிவகை செய்வோமையானால் அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் தலாக்கை குறைக்க முடியும். ஆகையினால் இது போலத்த சேவைகள் எங்களது கட்டடத்திலே செம்மையாக நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு சிறு பிள்ளைகள் படிக்க போகிறாங்க. படிக்க போகும் பொழுது அந்த ஸ்கூலும் அப்படி தான் இருக்குது, ஊரில் ஏக்கங்கள், பிள்ளைகளுடைய குணங்களை, பிள்ளைகளுடைய அந்த அகலாக்களுடைய விஷயங்கள் மாற்றப்படுகின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சின்ன பையன் உபைதுல்லா, அந்த பையன் எங்கள் மாசால ஓதிக்கிட்டு இருந்தான், ஹிப்ஸ் ஓதிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அந்த பையன் கையை பிடிச்சி பார்க்குறேன், பிளேடெல்லாம் எழுதியிருக்கான். அட இது என்னடான்னு கேட்டான்ட்ட. பேக்க பேக்க முழிக்கான். பார்த்துட்டு அவன் உம்மா கூப்பிட்டுட்டேன், அவன் அப்பா கூப்பிட்டுட்டேன். அவங்க திருவாங்கூர் தான் இருந்தாங்க. வந்தாங்க. உன் பையன் என்ன மாதிரி செஞ்சுருக்கான்னு பாருன்னு சொன்னேன். ஏதோ பொட்டை பிள்ளை பேரை எழுதி எழுதி வச்சுருக்கான். நான் கேட்டேன் அவன்கிட்ட, அடே அந்த புள்ளையை பிடிச்சி உங்களுக்கு தந்துடுறேன், நீ என்னடாச்சு வேணும்னு கேட்டேன். இப்படி தான் கேட்டாங்க. ஏன்னா அவன் சின்ன பையன், எந்த உணர்வுமே இல்லாதவன். ஆனால் ஒரு உணர்வு இருக்கு, ஏதோ காதல். சுபஹானல்லா, இந்த பிள்ளைகளை எப்படி திருத்துவது? இவர்களுக்கென்று தனியாக அழைத்து வந்து நல்ல தீனுடைய பற்ற பற்று அவர்களுக்கு கொடுக்கப்படாத வரைக்கும், மார்க்கு பற்று தீ கொடுக்கப்படாத வரைக்கும் இந்த வழிகேடு, இந்த தவறு இந்த சமுதாயத்தை விட்டு நீங்காது என்பதை நாங்கள் தெரிந்துத்தான் அந்த மாணவர்களுக்கு மாணவர்கள் அமைப்பு என்று எங்கள் ஜமாத்துலமான ஒரு அமைப்பு உருவாக்கணும். அது போன்ற நல்ல விஷயங்கள் இந்த கட்டடத்தை நடைபெற வேண்டும் நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு கட்டப்பட்டது. அதற்காக நீங்கள் துவா செய்ய வேண்டும், நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டவனாக என் சிற்றுரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.